Hi student, welcome to இனிக்கும் கணக்கு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா நாற்கரம் வரைதல். நாற்கரம் எப்படி வரைகிறதுன்னு பார்க்க போகிறோம். அதாவது தேர்ட் டைப்பு நாற்கரம் வரைய மொத்தம் 5 அளவுகள் தேவை. இப்போ நம்ம 2 மெத்தட் பார்த்துட்டோம். மூணாவது மெத்தடு, அதாவது 4 பக்கங்கள் கொடுத்துருப்பாங்க, ஒரு கோணம் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி நாற்கரம் வரைகிறதுன்னு பார்க்க போகிறோம். பயிற்சியில் மூணாவது கணக்கு இது பாருங்கள். நாற்கரம் PQRS, PQ equal to QR equal to 3.5 centimetre, RS equal to 5.2 centimetre, SP equal to 5.3 centimetre மற்றும் angle Q is equal to 120 degree அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்படி வரைகிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம என்ன செய்யணும், கணக்கை படிச்சுக்கிட்டோம். இதில் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறவங்களுக்கு அடுத்தடுத்த எழுத்துக்கள் வரும்பொழுது அது பக்கங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ PQ வருதுங்களா, இது ஒரு பக்கம் PQ, அப்புறம் QR இதுவும் பக்கம், ரெண்டும் ஒரே அளவாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது ஏன்னா PQ is equal to QR, இதுவும் 3.5 இதுவும் 3.5ங்கிறத நம்ம இங்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அடுத்தது RS, இதுவும் அடுத்தடுத்த எழுத்துக்கள், அதுவும் இதுவும் பக்கம் 5.2. அப்போது அடுத்தது SP, எஸ்ஸுக்கு அப்புறம் P தான் வரும் இல்லைங்களா? இப்படி வந்தாக்கா அதுவும் பக்கம். அப்போ மொத்தம் 1 2 3 4 பக்கங்கள் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆங்கிள் கொடுத்துருக்காங்க. இது ஆங்கிள்னே கொடுத்துட்டாங்க, நமக்கு தெரியுது டிகிரி. ஓகேவா? இதை வச்சுட்டு எப்படி வரைகிறதுன்னு பார்ப்போம். இப்போ கொடுக்கப்பட்டதை தீர்வா தரவுகளை எழுதிப்போம். தீர்வுன்னு போட்டு தரவுகளை எழுதுங்க. தரவா என்ன எழுதியிருக்கோம்? PQ is equal to QR is equal to 3.5 centimeter. அடுத்தது RS equal to 5.2 centimeter. Next SP equal to 5.3 centimeter. எல்லாம் பாயிண்டில் வந்திருக்கு, அளவுகளை சரியாக எடுக்கணும். சரியா? அடுத்தது angle Q is equal to 120 degree. Okay, இப்போ நம்ம உதவி படம் போட்டுக்கலாம். தரவை எழுதிட்டோம். அடுத்தது உதவி படம், ரஃப் டயக்ராம்.
இப்போ நம்ம படம் போட்டுக்கலாம். உதவி படம். ஃபஸ்ட்டு PQ 3.5 centimetre சின்னதாக போட்டுக்கோங்க. அடுத்தது 3.5 QR, அதுவும் ஒரு 3.5 சென்டிமீட்டர் மாதிரி போட்டுப்போம். QR. அடுத்தது RS வந்து 5.2 சென்டிமீட்டர் கொஞ்சம் பெருசாக இருக்கும். சரியா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா SP அதே மாதிரி பெருசாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம குறிச்சிக்கலாம். இது வந்து PQRS, PQRS. அதில் 120ங்கிறது ஆங்கிள் இங்கே வரும். 120ங்கிறது நமக்கு ஒரு வெறிகோணம், 120 டிகிரி அங்கே வருது. சரியா? இது எவ்வளோ? 3.5 சென்டிமீட்டர், 3.5 சென்டிமீட்டர். இங்கே வந்து 3.5 சென்டிமீட்டர். இது வந்து 5.2 சென்டிமீட்டர், இது 5.3 சென்டிமீட்டர். சரிங்களா? சென்டிமீட்டர். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து எப்படி இந்த ஃபஸ்ட்டு வந்து நாற்கரம் வரையும்பொழுது ஒரு முக்கோணம் தான் வரையணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ இங்கே எப்படி வரையிறது? மூணு முன்ன பக்கம் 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 வந்துச்சு. இப்போ என்ன வருது? பக்கம் கோணம் பக்கம், பக்கம் கோணம் பக்கம். சரிங்களா? இந்த அடிப்படையில் தான் நம்ம இப்போ இது வந்து ஒரு முக்கோணம் வரைய போகிறோம். இப்போ 3.5 சென்டிமீட்டருக்கு ஒரு இது 3.5 சென்டிமீட்டர், 3 4 5, புரியுதுங்களா? 3.5 சென்டிமீட்டர் போட்டாச்சு. இது வந்து P, இது Q. பக்கம் போட்டுட்டேன். திரும்ப இன்னொரு பக்கம் போட போகிறோம். பக்கம் கோணம் பக்கம். சரிங்களா? பக்கம் போட்டுட்டோம். அடுத்தது கோணம் போட போகிறோம். ஆங்கிள் எங்கே வருது? இங்கே வருது. இந்த ஆங்கிள் எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுங்க. இப்போ பாருங்கள், க்யூவில் நான் வைக்கிறேன். இந்த ஹரிசான்டல் லைனும் இந்த வெர்டிக்கல் லைனும் மீட் பண்ணுற பாயிண்ட்டு இதுதான். இதுதான் இங்கே வந்து க்யூவில் இருக்கணும். இந்த லைன் மேலே இந்த லைனை பொருந்துகிற மாதிரி வைக்கணும். இதுதான் நம்ம அளவு எடுக்கும்போது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். சரியா? பாருங்கள், பொருந்துது, இதுவும் பொருந்துது, வச்சுட்டேன். இப்போது 120னா இங்கே பாருங்கள், 0லேருந்து ஆரம்பித்து இங்கே ஒரு 120 இருக்குது. அப்புறம் இங்கே 0வில் ஆரம்பித்து இங்கே ஒரு 120 இருக்குது இல்லையா? இந்த பாருங்கள், இங்கே இதில் எந்த அளவு எடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது நமக்கு படம் எங்கே வருது? க்யூ இங்கே இருக்கு இல்லையா? க்யூ இருக்குது, இந்த பக்கம் படம் வருது. அல்லது க்யூ இருக்குது, அல்லது பி இங்கே அதுக்கு முன்னால் பி இருக்குது. அதனால் இந்த பக்கத்துலேருந்து அளவு எடுக்கணும். அதே இப்போ பியில் வந்து இருக்குனாக்கா இந்த பக்கத்தில் எடுக்கணும். பியில் கோணம் வருதுன்னா இந்த பக்கத்தில் எடுக்கணும். க்யூவில் வர்றதுனால க்யூக்கும் இடது பக்கம் பி இருக்கிறதுனால இடது பக்கத்துலேருந்து எடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரியா? க்யூக்கும் இடது பக்கம் பி இருக்கிறதுனால இடது பக்கம் பார்த்து நம்ம இடது பக்கத்தில் 0 வருது இல்லையா, அதுலேருந்து ஆரம்பித்து 120 எங்கே வருதுன்னு பார்த்து அளவு எடுக்கணும். இப்போ பாருங்கள், 0 இங்கேருந்து வருது, 120 இங்கே வருது. சரியா? இதுதான் ரொம்ப முக்கியம் கோணத்தை பொறுத்த வரைக்கும். இப்படி இங்கே அந்த பாயிண்ட்டை குறிச்சிட்டோம். இப்போ இந்த பாயிண்டில் நம்ம ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த லைன் கொஞ்சம் நீட்டி கூட விடலாம், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீட்டி விடலாம். சரியா? ஓகே. இப்போது இதில் வந்து நம்ம 3.5 சென்டிமீட்டர் கட் பண்ணணும். இதில் ஆர் எங்கே இருக்குன்னு, இப்போ பி இங்கே இருக்குது, கியூ இங்கே இருக்குது, ஆர் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்கணும்னா க்யூலேருந்து 3.5 சென்டிமீட்டர் தூரத்தில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் 3.5 சென்டிமீட்டர் தூரம் நம்ம எடுக்க போகிறோம். பாருங்கள், 0வில் வச்சுட்டேன், 3.5. சரியா? எடுத்தாச்சு பாருங்கள் அளவு.
ஓகே, இப்போ இதை இங்கே வச்சுட்டு அதே க்யூவில் வச்சு க்யூலேருந்து தானே ஆர் 3.5 சென்டிமீட்டர், அதனால் ஒரு வில் வெட்டுங்க. சாரி, இப்போது இதை வந்து நம்ம எக்ஸுன்னு கூட பெயர் கொடுத்துக்கலாம். இந்த QXஐ இந்த வில் வந்து இந்த இடத்துல வெட்டுது இல்லையா, இதுதான் நமக்கு ஆர். இது 3.5 சென்டிமீட்டர், இதுவும் 3.5 சென்டிமீட்டர். ஓகேவா? சரி, இப்போ நம்ம வந்து முக்கோணம் வரலையே அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்க. இப்போ பியையும் ஆரையும் நம்ம ஜாயின் பண்ணும்போது ஒரு முக்கோணம் கிடச்சிரும். ஜாயின் பண்ணலாமா? இந்த பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டு. இப்போ நமக்கு ஒரு முக்கோணம் கிடச்சிருச்சு. சரி, அடுத்து என்ன செய்யணும்? எஸ் கண்டுபிடிக்கணும். எஸ் ஆர்லேருந்து எவ்வளோ தூரம் இருக்குது? 5.2 சென்டிமீட்டர் தூரம் இருக்குது. இப்போ இதில் 5.2 சென்டிமீட்டர் தூரம் நம்ம எடுக்கணும். 5.2. ஓகேவா? 5.2 சென்டிமீட்டர் தூரம். சரி, ஒரு வில் வெட்டியாச்சு. அப்புறம் பியிலேருந்து எஸ் எவ்வளோ தூரம் இருக்குது? 5.3 சென்டிமீட்டர். இங்கேருந்து இங்கே வெட்டும்போது அங்கேருந்து வெட்டும்போது ரெண்டும் ஒரு இடத்துல வெட்டிக்கும், அதுதான் எஸ். இப்போ 5.2, இது 5.3, ரெண்டு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு நூல் அளவு தான். இப்போ பியிலேருந்து இங்கே வெட்ட போகிறோம். இது இப்போ எஸ்ஸை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது எஸ்ஸையும் பியையும் நம்ம ஜாயின் பண்ணணும். ஓகேவா? அடுத்தது எஸ்ஸையும் ஆரையும் ஜாயின் பண்ணணும்.
சரியா? இப்போ ஒரு நாற்கரம் நமக்கு கிடச்சிருச்சு. இதுக்கு 5.2 சென்டிமீட்டர்னு போட்டுக்கோங்க. இது வந்து 5.3 சென்டிமீட்டர்னு போட்டுக்கோங்க. சரியா? இப்போது ஹைட்டுக்கு என்ன செய்யணும்? ஹைட் கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த டயக்னலில் ஸ்கேலை வச்சுக்கணும். இது மேலே செட் ஸ்கொயர் வச்சுக்கணும். பாருங்கள், நல்லா டைட்டாக அழுத்தி பிடிச்சிட்டு இது மேலே வச்சுக்கணும். இப்போது இப்படியே தள்ளிக்கிட்டே வரேன். எஸ் வந்துருச்சா? சரி, இந்த பாயிண்ட் வந்தோடனே நிறுத்திடுறோம். இப்போது நம்ம டாட்டர் லைன்ஸில் போட்டுக்க போகிறோம். ஓகேவா? இது வந்து பர்பண்டிகுலர். இப்போ இதுக்கு அதே மாதிரி பார்க்கும்போது இந்த பக்கத்தை வச்சுக்கணும். இப்போ அதே மாதிரி வச்சுட்டு போனோம்னா க்யூ வரும்போது இது பர்பண்டிகுலர். சரி, இப்போ இதனுடைய அளவுகளை அளக்கலாம். இது பார்த்தீங்களா, 4 1 2 3, 4.3. 1 2 3, இப்போ 4.3 சென்டிமீட்டர். அதே மாதிரி இங்கே 1க்கு அப்புறம் பாருங்கள், 5 இருக்குது, 6 இருக்குது, 7 இருக்குது, 8 இருக்குது. இப்போ 1.8.
சென்டிமீட்டர். இது H1 வச்சுக்கோங்க, இது H2 வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம், அடுத்ததாக ஸ்டெப்ஸ் எழுதணும். ஸ்டெப்ஸ் எழுதிக்கோங்க. அடுத்தது கால்குலேஷன், அதாவது கணக்கிடுதல், பரப்பளவு கணக்கிடுதல். பரப்பளவு என்ன? நாற்கரம் PQRS, PQRS நாற்கரத்தின் பரப்பளவு E அப்படின்னு போட்டுக்கிறோம். Is equal to half into D into H1 plus H2 சதுர அளவுகள். அதில் நமக்கு டி என்ன எழுதுவோம்? டி வந்து நம்ம பார்க்கலன்னோம், இதுதான் இந்த டயகனல் நம்ம அளந்துப்போம். 1லேருந்து 6.2 வருது. சரிங்களா? 6 இருக்குது, 6.2. இதனுடைய அளவு வந்து 6.2 சென்டிமீட்டர் டயகனல் டின்னு கூட போட்டுக்கலாம். 6.2 சென்டிமீட்டர். H1 என்ன? 4.3 சென்டிமீட்டர். H2 வந்து 1.8 சென்டிமீட்டர். சரியா? ஹாஃப் இன்ட்டு டிக்கு பதிலாக 6.2 சென்டிமீட்டர், அப்புறம் 4.3 ப்ளஸ் 1.8 சதுர சென்டிமீட்டர். சரியா? இப்போ நம்ம இதை அடிச்சிடலாம். 1 2 2 6, புள்ளி வச்சுக்கோங்க, 1 2ன்னு அடிச்சிடும். சரியா? இப்போது is equal to 3.1 இருக்குது, இன்ட்டு இது ரெண்டுத்தையும் கூட்டிக்கணும். ரெண்டுத்தையும் கூட்டினா 4.3 1.8, 11க்கு 1, பாக்கி 1 1 2 6, 6.1ன்னு வரும். சரியா?
இதை பெருக்கணும். பெருக்கும்போது இதை பெருக்கி பாருங்கள், எப்படி பெருக்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே இடம் இல்லைன்னு இங்கே போடுறேன், நீங்கள் ஆனால் இங்கே தான் போடணும். இங்கே போடுறோம் பாருங்கள். 3.1 இன்ட்டு 6.1. ஒன்றால் பண்ணும்போது எல்லாம் அப்படியே தான் வரும். 1 1 1, 1 3 3. ஆறால் பண்ணும்போது 1 6 6, 6 3 18, 1 9 8 1. இங்கே ஒரு இலக்கம் தள்ளி புள்ளி இருக்குது, இங்கே ஒரு இலக்கம் தள்ளி 1 1 2. அப்போ இங்கே புள்ளி வைக்கணும். சரியா? இப்போது is equal to 18.91 centimetre square. இதனுடைய பரப்பளவு PQRS நாற்கரத்தின் பரப்பளவு. இதுதான் ஆன்சர். ஓகேவா? ஓகே, பை. நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம்.